இந்த ஆத்தங்கரை மட்டும் நிப்பியல நான் உடனடி மீன்களை வாங்கக்கூடிய உத்தியோகத்தர்கள் கூட நிறைய பேர். வணக்கம் உறவுகளே, கலை வினோதத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு நாங்கள் இலங்கையில் யாழ்ப்பாணம் வடமராட்சி தொண்டைமனாத்தில் நிற்கிறோம். தொண்டைமானாறு செல்வச்சன்னதி ஆலயத்துக்கு முன்னால் இருக்கின்ற வந்து தொண்டைமனாத்து பாலத்தில் வந்து நிறைய மீனவர்கள் வந்து வீச்சு வலை மூலம் மீன் பிடிச்சு கொண்டிருக்கிறார்கள். அதாவது இப்போ மாரிகாலம் ஆரம்பிச்சுட்டு தானே இப்போ வந்து இதில் வந்து அதிகமான மீன்கள் வந்து பிடிக்கப்பட்டு கொண்டிருக்குது. அது காலையிலேருந்து பின்னேரம் மட்டும் இந்த மீனவர்கள் வந்து இதில் மீன் பிடிச்சு கொண்டிருக்கணும். அதே நேரம் இதால் ரோட்டால் போகிற வார ஆட்கள் எல்லாம் வந்து குறிப்பாக இந்த வேலை முடிச்சிட்டு போகிற இந்த உத்தியோகத்தர்கள் கூட நிறைய பேர் வந்து இந்த மீனை வந்து வாங்கி கொண்டு போயினோம். இதில் வந்து ஃப்ரெஷ்ஷான மீன்கள் சரி உடனடியாக பிடிச்சு துடிக்க துடிக்க அந்த மீன்களை வந்து வாங்கி கொண்டு போயினோம். அது தொடர்பாக தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முதல் இப்போ தான் நீங்கள் எங்கள் சேனலுக்கு முதல் முதல் வரீங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. காலையிலேருந்து பின்னேரம் மட்டும் இதில் வந்து உடனடி மீன்களை வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதான் தொண்டைமானாறு பாலம். இந்த ஆத்தங்கரையில் பார்த்தீங்களா எப்படி வடிவான இந்த ஒரு பூ மரம் ஒன்று இருக்குது. இதில் வந்து மீன் குஞ்சுகள் எல்லாம் இன்னும் பாலம் நிறைஞ்ச தண்ணி வர இல்லை, ஓரளவான தண்ணி தான் நிற்குது. நான் இருக்கிற பார்ப்போம். மீனோட வாரம் முரல் முரல் மீன்கள் அவுட்டு கடலுக்கு போக
மடிக்கிறது போடுங்க.
மீன்கள் முரல் மீன். அந்த கல்லு கடை இந்த சீசனுக்கு தான் இது விடணும்.
அந்த தண்ணி
இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக மீன் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். காலையிலேருந்து பின் நேரம் மட்டும் நிற்பியல என்ன? உரலண்டா இவ்வளோ கொடுக்கும். ஆ, கூரை விலை மாதிரி தானே? இதெல்லாம் பொரிக்க நல்லா இருக்கு இந்த முரல்கள். சோதி ஆ செட்டப் இருக்கு. இது ஒரு வித்தியாசமான மீன். என்ன மீன் இது? ஆ, என்னது பழைய குஞ்சு? இதில் வந்து மீன்களை கட்டி விட்டுக்கலாம் வேறு. பார்த்தீங்களா? இந்த பிடிச்சிட்டு அந்த இதுக்குள்ள வந்து கட்டி விட்டு பேக் மேட்ச் செய்து போட்டு அதுக்குள்ள வந்து கட்டி விட்டு பார்ப்போம். இது வரும். இப்போ வந்து என்ன நீர் மட்டம் ஓரளவு ஒரு மட்டத்துக்கு தான் நிற்கிது. பெருசாக ஃபுல்லாக நிறைய இல்லை போன முறைகள் மாதிரி. இப்போ வந்து மீன் வளங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதுக்கு மீனெல்லாம் தெரியுது வேறு மினுங்கி கொண்டு நிற்கிது பார்த்தீங்களா? அதுலேயும் முரல் வரலாம்.
வேறு ஒன்று மாட்டி போச்சு. வேற மாதிரி எல்லாம் முரல் எல்லாம் திலாப்பியா எல்லாம் முரல் தான். மணலை இது பழுகு என்ன?
இவரை போட்டியாங்க வேற எப்படி வீசுறாங்க. பேக் எடுத்தாடா எங்க அந்த புடி பேக்கடா.
உங்க கத்தி என்ன நீங்களா?
ஆ.
பையன் சொன்னார்.
ம் அது என்ன காவல் நிற்குதுன்னு தெரியும்.
சரி.
சரி சரி. ரெண்டு கிலோ.